பாகிஸ்தானோட FATAH 2 ஏவுகணை. இந்த ஏவுகணையோட ரேஞ்ச் 400 கிலோமீட்டராக இருந்துச்சு. ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த ஏவுகணையை நமக்கு எதிராக பாகிஸ்தான் ஃபயரும் பண்ணி காமிச்சாங்க. ஆனால் அதில் எந்த ஒரு ஏவுகணையும் இந்தியன் ஏர் ஸ்பேஸை பெனிட்ரேட் பண்ணியிருந்தாலும் அதோட டார்கெட்டை போய் சென்றடையலை. காரணம், நம்மளோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இந்த ஏவுகணைகளை வேட்டையாடிருச்சு. இந்த ஏவுகணையோட கேப்பபிலிட்டியை பாகிஸ்தான் இதற்கு முன்னாடி பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதில் இந்த வெஸ்டர்ன் பார்டரில் இருக்கிற இந்தியன் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க மற்றும் சோல்ஜர்ஸோட இடங்கள், அவங்களோட ஆர்மி பேசஸ், அவங்களோட ஏர் பேசஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே எங்களால் தாக்க முடியும், ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் பார்டரையும் எங்களால் கவர் பண்ண முடியும் இந்த ஒரு சிஸ்டமை வச்சு மட்டுமே அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானியர்கள் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது இன் தியரி என்னதான் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய கேப்பபிலிட்டியை கொடுத்தாலும் ப்ராக்டிக்கலாக இந்த ஏவுகணையின் குவாலிட்டியின் காரணமாக இது அவங்க சொல்லக்கூடிய பெர்ஃபார்மன்ஸை அச்சீவ் பண்ணலை. ஆனால் பாகிஸ்தானோட இந்த ஒரு கேப்பபிலிட்டி அப்படின்றது வேலை செய்யுதோ இல்லையோ, ஆனால் இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அதனால் FATAH 2 மாதிரியே இந்தியாவில் DRDO Pinaka ராக்கெட்ஸை உருவாக்கணும். ஆல்ரெடி 2027வது வருஷம் பினாக்கா ராக்கெட்ஸோட மார்க் 3 வேரியண்ட் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டரை ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை 400 கிலோமீட்டர்லேருந்து 500 கிலோமீட்டராக எக்ஸ்டெண்ட் செய்ய வேண்டும். பினாக்கா மார்க் 3யை தாண்டி மார்க் 4, மார்க் 5, மார்க் 6 மாதிரியான ஏவுகணைகள்லாம் 500 ப்ளஸுக்கு போகணும் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல்ல 500 கிலோமீட்டர் தாண்டி போய் பாகிஸ்தானில் இருக்கிற முக்கியமான இடங்களை தாக்குறதுக்கு நம்ம கிட்ட பிரம்மோஸ் ஏவுகணை இருக்குது, பிரளய் இருக்குது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம ஏன் பினாக்காவை டெவலப் பண்ணணும்? ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, simple, multiple rocket launching system அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இது வந்து பேசிக்கலி ஒரு ஆர்ட்லரி தான். ஆனால் ஆர்ட்லரியில் பின்பக்கத்தில் ராக்கெட்டை வச்சு அனுப்புவாங்க. இதன் மூலமாக அதோட ரேஞ்ச் அப்படின்றது பல மடங்கு அதிகமாக இருக்கும். இந்தியாவோட பினாக்காவோட மார்க் 1 வேரியண்ட் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருந்துச்சு. மார்க் 2 வேரியண்ட்டை 60லேருந்து 90 கிலோமீட்டர் கொண்டு போனாங்க. அண்ட் மார்க் 3 வேரியண்ட் இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 250 கிலோ வார்ஹெட்டில் கிட்டத்தட்ட சுமாராக ஒரு 120 கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரஷ்யன் சிஸ்டம்ஸோட MBRLோட கம்பேரபிளாக இருக்குது. மற்றும் சைனாவோட PHL-03 70லேருந்து 130 கிலோமீட்டர் இருக்கிற அந்த ஒரு சிஸ்டமோட கம்பேரபிளாக இருக்குது. இப்போ இந்த சிஸ்டமுக்கும் நம்ம கன்வென்ஷனாக பயன்படுத்தக்கூடிய பிரளய் மாதிரியான பிரம்மோஸ் மாதிரியான ஏவுகணைகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிஸ்டமை நம்ம சேச்சுரேஷன் அட்டாக்கு தான் பயன்படுத்துவோம். சேச்சுரேஷன் அட்டாக்கோட கான்செப்ட் அப்படின்றது, எதிரி ஒரு இடத்துல வான் பாதுகாப்பு அமைப்பை நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த வான் பாதுகாப்பு அமைப்பில் ஒரு என் நம்பர் ஆஃப் இன்டர்செப்டார்ஸ் இருக்கலாம். 40ஆ இருக்கலாம், 50ஆ இருக்கலாம், 200ஆ இருக்கலாம், 300ஆ இருக்கலாம். அது எத்தனை இன்டர்செப்டார்ஸாக வேணும்னாலும் இருக்கலாம். அந்த இன்டர்செப்டார்ஸோட எண்ணிக்கையை விட அதிக எண்ணிக்கையில் நம்ம ராக்கெட்ஸை அனுப்பணும் அப்படின்னா அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியாது. இதுக்கு பேர் தான் சேச்சுரேஷன் அட்டாக். அவங்க ஒரு டைமுக்கு மேலே அவங்களோட இன்டர்செப்டர்ஸ் எல்லாத்தையும் செலவு பண்ணதுக்கப்புறமா நம்மளோட பிரம்மோஸையும் பிரளயையும் அனுப்பலாம்.
அப்போது ஆரம்பத்தில் நம்ம பிரம்மோஸையும் பிரளயம் அனுப்பியே சேச்சுரேஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல காஸ்ட் அப்படின்ற ஒன்று வருது. இப்போது நம்ம சேச்சுரேஷன் அட்டாக் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை முடிவு பண்ணுறோம்னா, எதிரியோட இன்டர்செப்டாரோட ஒரு இன்டர்செப்டார் காஸ்ட்டை விட கம்மியான காஸ்ட்டில், பல மடங்கு கம்மியான காஸ்ட்டில் நம்ம ராக்கெட்ஸை அனுப்பி அந்த ராக்கெட்ஸை இன்டர்செப்டார் மூலமாக அழிக்க வச்சோம் அப்படின்னா அதுதான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சேச்சுரேஷன் அட்டாக். ஸோ இது வந்து ஒரு காஸ்ட் கேம் தான். நம்ம 100 ரூபாய்க்கு ராக்கெட் செஞ்சு விடணும், அதை 1000 ரூபா மதிப்பில் இருக்கிற இன்டர்செப்டாரை வச்சு பாகிஸ்தான் தடுக்கணும். அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க இதை தடுக்கிறதுக்கே அவங்களோட இன்டர்செப்டாரை செலவு பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட முக்கியமான பிளேயர்ஸான பிரம்மோஸ், பிரளய் மாதிரியான ஏவுகணைகளை எடுத்துகிட்டு வரணும். இந்த சேச்சுரேஷன் அட்டாக்ன்றது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒன்று. இன்னைக்கு தேதிக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸுக்கு அகேன்ஸ்ட் தான். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் இதுதான் பண்ணாங்க. சுமாராக 4000லேருந்து 5000 ராக்கெட்ஸ். இது எல்லாமே சுகர் ராக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான ராக்கெட்ஸ். இது வந்து பெரிய விஞ்ஞானம்லாம் ஒன்றும் கிடையாது, பழைய டெக்னாலஜி தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஆர் அவங்களுக்கு கமர்ஷியலாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு மட்டுமே உருவாக்கப்பட்ட ராக்கெட்ஸ். இதில் கைடன்ஸ் சிஸ்டம்ஸ் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் அயன்டோமை சேச்சுரேட் பண்ணி அந்த நாட்டுக்கு எதிராக பெரிய ஒரு தாக்குதலை ஹமாஸ் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரியான ஒரு தாக்குதலை தான் நம்ம மிக உயரிய சைனீஸ் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எதிராக பண்ண போகிறோம் பினாக்காவை வச்சு. ஸோ பினாக்காவோட வேரியன்ஸ்லாம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்க் 1 இருக்குது, மார்க் 2 இருக்குது, மார்க் 3 இருக்குது. மார்க் 3 இன்னைக்கு தேதிக்கு 250 கிலோ வார்ஹெட்டில் சுமாராக 120 கிலோமீட்டர் ரேஞ்சை அச்சீவ் பண்ணுற சூழ்நிலையில் இந்த வார்ஹெட்டோட வெயிட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 350லேருந்து 400 கிலோவாக இன்க்ரீஸ் பண்ணி இதோட மேக்ஸிமம் ரேஞ்சை ஒரு 500 கிலோமீட்டருக்கு கொண்டு போனோம் அப்படின்னா பாகிஸ்தானோட ஃபட்டா 2 ஏவுகணைகளுக்கு ஈக்குவலான ஒரு கெப்பாசிட்டியை இது கொண்டிருக்கும். பட் பாகிஸ்தானோட ஃபட்டா 2 வேலை செய்யாமல் போச்சு. ஆனால் இந்திய ஏவுகணைகள் இந்த இடத்துல வேலை செய்யும். இதன் மூலமாக நம்ம இந்தியாவுக்கு பாகிஸ்தானோட ஏர் பேசஸ், பாகிஸ்தானோட ஆர்மி பேரக்ஸ் அண்ட் பாகிஸ்தான் எந்தெந்த இடத்துலலாம் ஆமினிஷன், வெப்பன் ஸ்டோரேஜ்லாம் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த இடத்த எல்லாத்துக்கும் ஹெவியான பம்பார்ட்மெண்ட்டை கொடுக்க முடியும். அவங்களோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கே செலவாயிரும். அதற்கப்புறமா நம்மளோட பிரளயை கொண்டு வருவோம். பிரம்மோஸ் ஏவுகணை அது எவ்வளோ காஸ்ட்லின்றது உங்களுக்கு தெரியும், அதை நான் திருப்பி திருப்பி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. பிரளயம் காஸ்ட்லியான ஒரு ஏவுகணை தான். பிரளயில் வாரடு மட்டுமே சுமார் 500 கிலோலேருந்து 1 டன் வரைக்கும் இருக்கும். ஆனால் பினாக்கா அப்படி கிடையாது. பினாக்காவில் வந்து 350 கேஜி தான் அதிகபட்சம் வாரடு கொடுப்பாங்க. மேபி 400 கிலோவுக்கு போகலாம், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கம்மியான பெயிலோடு இருக்குது அப்படின்றப்ப இதற்கு தேவையான எரிபொருள் அப்படின்றதும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் இதில் ரொம்ப அட்வான்ஸான சிஸ்டம்ஸ்லாம் பொருத்த மாட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஒரு சேச்சுரேஷன் அட்டாக் அப்படின்ற காரணத்தினால் இது எல்லாத்தையுமே எதிரிகள் வந்து இன்டர்செப்ட் பண்ணணும் அப்படின்றது தான் கான்செப்டே. ஏன்னா அவங்க அவங்களோட இன்டர்செப்டர்ஸை செலவு பண்ணணும். செலவு பண்ணுறது தான் இதற்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான டாக்டிஸே.
ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் இதை உருவாக்குவாங்க. ரொம்ப அதாவது பிரம்மோஸ் ஏவுகணை, பிரளய ஏவுகணைகளை இருக்கிற நுணுக்கமான சில தொழில்நுட்பங்கள்லாம் இதில் இருக்காது. அதனாலேயே இதோட காஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்றும் இதை நம்ம மாசாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இதோட பெர் யூனிட் காஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்டர்செப்டார்ஸ்லாம் அதிக வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதில் ஏகப்பட்ட புதிய சிஸ்டம்ஸ் வந்து இன்கார்பரேட் பண்ணி ஆகணும். வருஷம் வருஷம் அந்த சிஸ்டம்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது. இதை நம்ம ஒன்ஸ் உருவாக்கிட்டு ஒரு 10லேருந்து 20 வருஷம் ஸ்டோரேஜில் போட்டுட்டு நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம். ஸோ இது தரக்கூடிய ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீப், காஸ்ட் எஃபெக்டிவ். இதை வச்சு நம்ம சேச்சுரேஷன் அட்டாக் பண்ணுறோம். ஸோ இந்த கேப்பபிலிட்டியில் 120 கிலோமீட்டர் ரேஞ்சை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் கவர் பண்ண முடியாது. இந்த பினாக்கா சிஸ்டம்ஸை வந்து இன்னும் ஒரு 500 கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு போகணும். அப்படி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா வெஸ்டர்ன் பார்டரில் நம்ம இதை டாக்டிக்கலாக நிறுத்துகிறோம் அப்படின்ற பட்சத்தில், பார்டரில் அப்படியே வரிசையாக நிறுத்தணும் அப்படின்னா ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் நம்மளால் கவர் பண்ண முடியும் S-400 மாதிரி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பொறுத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.